அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கு நிகர் இங்கு எதுவும் இல்லை. அதன் அழகுக்கு ஈடு எந்த மொழியும் இல்லை. தமிழனின் கால் தடம் எங்கும் உண்டு. தமிழின மக்களின் வாழ்விலும் புகழ் மனம் பரப்பிடும் புவி தன்னிலே பண்பாட்டினை காட்டிலும் வரலாறு இதற்கு ஈடு இல்லை என்பதே பண்பாடு. ஜல்லிக்கட்டு, சடுகுடு, வீரமலக்கும் விளையாட்டு, தஞ்சை கோபுரம், கல்லணையும் புவி வெப்பப்படம் சொன்ன மதுரை தலம், தலைவன் தலைவி காதல் நெறிகள் இயம்பிடும் அகத்தி 400, ஈகை படை கொடை விருந்தோம்பல் புறத்தின் இன்னும் 400, இவை சேர்ந்ததுதான் தமிழர் பண்பாடு. ஆம், பண்டை தமிழை வாழ் நெறியை பேச வந்துள்ள என் பெயரோ ச.நந்தனா ஸ்ரீ. நான் ராணிப்பேட்டை தமிழ் தட்ட திருவிக்கா நடுநிலை பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். முதலில் வாழ்வு நெறிகள் என்றால் என்ன தெரியுமா? சமூகத்தின் முழுமையும் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவ வேண்டும் எனில் ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கென்று சில கடமைகளையும் கட்டுப்பாடுகளையும் ஒழுக்கங்களையும் விதித்துக் கொள்ள வேண்டும். அந்த கடமைகள் மற்றும் கட்டுப்பாடுகளின் தொகுப்பு தான் வாழ்வு நெறி என்கிறோம். ஆகையால் பண்டைய தமிழ் வாழ்வு நெறி இலக்கியத்தை பற்றி எனக்கு தெரிந்த சில தகவல்களை கூறுகிறேன். சார், ஒரு விஷயம், கடவுள் மனிதனுக்கு சொன்னது கீதை, கடவுள் கேட்க மனிதன் சொன்னது திருவாசகம். அது மட்டுமல்ல, அறநூல்களின் மணிமகுடமாய் திருக்குறள், ஔவை மூதாட்டி கூறிய மூதுரை, மண்ணாசையால் மகாபாரதம், பெண் ஆசையால் ராமாயணம், ஊழ்வினை உணர்த்த சிலப்பதிகாரம், ஈசனை போற்ற பெரிய புராணம், நோய்களை தீர்க்க திரிகடுகம், என் பிறப்பு பரவாது ஏலாதி, ஐநிலம் போற்றும் ஐங்குறு நூறு, காதலுக்கு பரிபாடல், வீரத்துக்கு புறநானூறு என பல அரிய இலக்கியங்களை தமிழ் அளவிடற்கரியன. அப்பப்பா சொல்லும் பொழுது எனக்கு மெய் சிலிர்க்கிறதே. அடுத்ததாக பண்பாடு என்றால் என்ன சொல்கிறேன் கேளுங்கள். பண்பாடு என்பது ஒருவர் உண்ணும் உணவு, உண்ணும் முறை, அணியும் ஆடை, அடிப்படை தேவையில்லாத உறைவிடம் போன்ற கருத்துக்களை தெரிவிக்கும் அடையாள குறியீடுதான் பண்பாடு. உதாரணத்திற்கு தமிழ் பெண்கள் அணியும் தாலியும் மெட்டியும் தலையில் சூட்டிக்கொள்ளும் பூவும் இவள்தான் தமிழ் என்ற பண்பாட்டை உணர்கிறது. அதனால்தான் இந்த உலகம் தமிழர் பண்பாட்டை போற்றுகிறது. சங்க கால தமிழர்கள் பாணர்களையும் கூத்தர்களையும் போற்றி கலைகளை வளர்த்தனர். சிலப்பதிகாரத்தில் குரவை கூத்தும் கலித்தொகையில் தோழி ஒருக்கு நம் ஆடும் குரவையும் நம்மை என்ற வரிகளின் மூலம் அறிந்து கொள்ளலாம். இது மட்டுமா, நம் பண்டைய தமிழரில் சிறுதெய்வ வழிபாடு சிறப்பித்து அமைந்திருந்தது. அதாவது போரில் வீரமரணம் அடைந்தவருக்கு நடுக்கல் வழிபாடும், முன்னோருக்கு தென்புலத்தார் வழிபாடும், காட்டு தீக்கு இயற்கை வழிபாடு, சூரியனுக்கு வான் சுடர் வழிபாடு, கல்விக்கு கலைமகள் வழிபாடு போன்ற எண்ணற்ற வழிபாடுகள் இருந்தது. மேலும் பண்டைய தமிழர்கள் காதலை அன்பின் ஐந்திணையில் என்றனர். இது ஒருவனுக்கும் ஒருத்திக்கும் மொத்த தூய காதல் வாழ்க்கை வாழ்ந்தனர். மேடம், வீரத்தை பற்றி கூறும்போது தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, ஏர்தழுதல் பற்றி முளைப்பாட்டு, வினைய ஆடவர் அழகை என்று தொல்காப்பியம், வெற்றி முதல் கறந்த வரை புறத்தினை பற்றி புறப்பொருள் மாலை, ஈன்று புறந்திருத்தலே தலைக்கடனே, சான்றோராகுதல் தந்தை கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, நடனங்கள் வேந்தருக்கு கடனே, ஒளிர்வாய் அஞ்சுமை முறுக்கி கடனே, களிறு எறிந்து பெயர் காலைக்கு கடனே என்று புறநானூற்று பாடலில் ஒரு வீரன் வெற்றியோடு திரும்பி வந்தால் தாய், தந்தை, ஆசிரியர், மன்னன் என அனைவருக்கும் பெரும் பங்கு உண்டு என்பதை உணர்த்துவதன் மூலம் பண்டைய தமிழரின் வீரத்தை அறிந்து கொள்ளலாம். இது மட்டுமா, நம் தமிழர்கள் விருந்தோம்பலில் சளைத்தவர்கள் அல்ல. நம் விருந்தினரை 7 அடி நடந்து சென்று வழி அனுப்பும் போது 4 குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை 7 அடி தன் கால்களால் நடந்து சென்று வழி அனுப்பி நம் தமிழர்கள் என்று அரை இலக்கியத்தில் விருந்தோம்பலை சிறப்பித்து கூறுவதை அறியலாம். அதே போல் விருந்தினரை உபசரிக்கும் முறையில் ஒப்புடன் முகமலர உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழிட்டாலும் உண்பதே அமுதமாகும். முப்பழமோடு பால் அன்னம் முகம் கெடுத்து இடுவாராயின் கப்பிய பசியினோடு கடும் பசி ஆகும் தானே என்று விவேக சிந்தாமணி பாடலின் மூலம் உப்பில்லாத உணவு கொடுத்தாலும் அன்போடு அளித்தல் வேண்டும் எனவும் முப்பழமோடு பால் சோறு போகட்டு முகத்தை திருப்பிக் கொண்டால் ஒருவரின் வீட்டில் உணவு உட்கொள்ளக் கூடாது என்பது கூறுவதன் மூலம் பண்டைய தமிழர் வாழ்வின் நெறிக்கு இதை விட வேறு சான்றியல் என்று ஆணித்தரமாக அடித்து கூறுகிறேன். மானம் பெரிதென நினைப்பவர் மிக மாண்புடன் வாழ துடிப்பார். தமிழனுக்கு உழைப்பே அவன் மூச்சு, பிறரை ஊக்கும் மொழி அவன் பேச்சு. இதுவே என் பண்டைய தமிழரின் வாழ்வின் நெறி என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். உங்கள் ஸ்ரீ நந்தனா ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.